வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் எதை கவனிக்கிறோம் தெரியுமா? குறை, பிரச்சனை அப்படின்னு மற்றவங்க வாழ்க்கையிலையும் சரி, நம்ம வாழ்க்கையிலையும் சரி, குறையே பிரச்சனை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். குறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷம் இருக்கும்? நம்ம கவனத்தை மாற்றிட்டா வாழ்க்கையும் மாறும். இதை அருண் எப்படியோ புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் எப்படி அப்படிங்கிறத தான் நாம் இந்த கதையில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. இன்று நீங்கள் கடைசியாக நன்றி சொல்லிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே? அருண் ஒரு சாதாரணமான இளைஞன். நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல நண்பர்கள் அப்படின்னு எல்லாமே இருந்தும் அவன் எப்போதும் இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் திருப்தி இல்லாத மனநிலையில் இருப்பான். எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம எப்போதும் குறைகளை மட்டுமே பார்ப்பான். ஒரு நாள் அவன் தன் நண்பர் வீட்டுக்கு போனான். தன்னோட நண்பன் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பதை பார்த்த அருண், விக்ரம், நீ எப்படி இப்படி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிற? உன் வாழ்க்கையில் பிரச்சனை எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டான். அதுக்கு விக்ரம் சிரிச்சுக்கிட்டே, எல்லோரோட வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், ஆனால் நாம் அதை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னான். அருணுக்கு அந்த வார்த்தைகள் எதுவுமே புரியவே இல்லை. என் வாழ்க்கையில் சந்தோஷம் வரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி புலம்புனான். எதை எடுத்தாலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். விக்ரம் அருணை தன்னோட பேராசிரியர் வீட்டுக்கு பார்க்க கூட்டிகிட்டு போனான். ஏன்னா அவனுக்கு இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு யோசித்தான். பேராசிரியர்கிட்ட தனியாக போய், ஆசிரியரே, என்னோடய ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் தான் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். பேராசிரியர், சரி, நான் அருணுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அருணை தன்னோட வீட்டுக்கு வெளியே கூட்டிகிட்டு வந்தார். அந்த நேரத்தில் ஒரு வயதான மூதாட்டி ஒரு பழுதடைந்த ரொம்பவே சேதமடைஞ்ச தள்ளுவண்டியை பழங்களை வச்சு விற்றுட்டு வந்தா.
உடனே அந்த பேராசிரியர், அருண், அந்த பாட்டியை பாரு, உனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டார். அருண் அவங்கள பார்த்துட்டு, அவ ஒரு பழைய பழுதாகி போன வண்டியில் பழம் விற்கிறா. அருண் சிரிச்சுக்கிட்டே, இந்த வண்டி பயங்கரமாக பழுதாகி போயிருச்சுல, இதை மாற்ற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சிரித்து கேலி செய்தான். அப்போது அந்த பேராசிரியர் கேட்டார், இந்த வண்டியில் குறையையே பார்க்குறியே, இதனால் வாழ்க்கை வாழும் அந்த மூதாட்டியோட முயற்சியை பார்த்தியா அப்படின்னு கேட்டார். அருண் ஒரு நொடி சிந்திச்சான். அது நான் அப்படின்னு தடுமாறினான். அந்த பேராசிரியர் மெதுவாய் அருண்கிட்ட சொன்னார், இந்த மூதாட்டிக்கு இது ஒரு வரம். இவளால் தினமும் 200 ரூபாய் சம்பாதிக்க முடியும். அது அவளுடைய வாழ்க்கையை காப்பாத்துது. குறை பார்ப்பவர்கள் வண்டியை பழுதாக பார்க்கலாம், ஆனால் வெற்றி பார்ப்பவர்கள் அதிலிருந்து வாழ்வை பார்க்க முடியும். அருணுக்கு ஒரு விதமான ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு. நான் ஏன் வாழ்வின் ஒளியை பார்க்காமல் இருளில் மட்டும் கவனம் செலுத்துறேன்? அந்த நாளிலிருந்து அவன் வாழ்க்கையை மாற்றிக்க முயற்சி செய்தான். அருண் வீட்டிற்கு வந்த பிறகு அவன் ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்கினான். ஒவ்வொரு நாளும் குறைகள் சொல்லாமல் எதற்காவது நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சான். அவன் குறை கூறுவதை நிறுத்திட்டான். அவனுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கியது. அவன் சந்தோஷமாக இருக்க தொடங்கினான். வேலை செய்யும் மனநிலை மாறியது. புதிய வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. நண்பர்கள் கூட, நீ இப்போ ரொம்ப மாறிட்ட, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு பேசினாங்க. இன்று அருண் ஒரு வெற்றியாளராக வாழ்கிறான். அவன் வாழ்க்கையை இப்போது அழகாக பார்க்கிறான். ஆம் நண்பர்களே, குறை பார்க்கும் பழக்கத்தை கைவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையும் அருணின் வாழ்க்கை போல சந்தோஷமாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.